இந்த வெயில்ல போய் கடை போட்டுட்டு இருக்காங்க. அம்மா வணக்கம்மா.
வணக்கம்மா. வணக்கம்மா.
வணக்கம். என்னம்மா இந்த வெயில்ல இந்த மாவு வச்சு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கீங்க?
வயிற்று பொழப்புமா, என்னம்மா பண்ணுறது? வெயில் மழை என்னம்மா ப பண்ணுறது? விட்டா அந்த வியாபாரம் வந்தால் தான் எனக்கு வயிற்றுக்கு. நான் அதை விட்டுட்டு நான் போயிட்டேன்னா என் வயிறு தான் காயும். வெயில் மழைலாம் பார்க்காம உட்காந்து கிடக்குறேம்மா.
ஐயோ என்னம்மா அடிக்கிற வெயில்ல ம மயக்க ஏக்கம் வந்துட போதுமா?
என்னம்மா பண்ண? ஏற்கனவே சுகருமா, நான் வேறு மாத்திரை போட்டுன்னுக்கிறேன். மயக்கம் வந்தாலும் எது வந்தாலும் நான் இங்கே தான் உழுந்து கிடக்கணும். என்னன்னு கேட்க கூட எனக்கு ஆள் கிடையாது.
அப்படியா? உங்களுக்கு பசங்க இருக்காங்களா?
இருக்காங்கம்மா, ரெண்டு பசங்க இருக்காங்க.
அப்படியா? உங்க வீட்டுக்காரு
அவங்கவுங்க கூட. எங்கள் வீட்டுக்காரர் விட்டு போயிட்டாருமா.
விட்டுட்டு போயிட்டாரா?
ஆமாம்மா.
எத்தனை வருஷமா இந்த மாதிரி ரோட் பிளாட்ஃபார்ம் கடையில் வச்சிருக்கீங்க?
நான் ஒரு ஏழு வருஷமாக போட்டுன்னுக்கிறேம்மா.
இது என்னது? இது என்னது இது?
மாவு தான்மா.
ஏம்மா என்னம்மா மாவு வெயில்ல புளிச்சு போயிடாதா?
புளிச்சுதாம்மா போவோம். வேறு தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா வாங்கிட்டு போவாங்க.
என் என்னம்மா கஷ்டமா இருக்குதும்மா எனக்கு.
அது நம்பிக்கையில் உட்காந்துக்கிறேன்.
பசங்க யாரும் இல்லையா அவங்கள?
இருக்கிறாங்கம்மா, ரெண்டு பையனுங்க இருக்கிறாங்க.
ஆ ஆ
கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க குடும்பத்தை பார்க்கவே அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம இருக்குது, நம்ம அவங்களுக்கு எப்படி தொல்லையாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நானே நான் என் கை உழைக்கிறேன்.
என்ன ஆ என்னம்மா நீங்க? எத்தனை வருஷம் ஆச்சு உங்க வீட்டுக்காரர் உங்களை விட்டு போய்?
பதினஞ்சு வருஷம் ஆகுதும்மா.
ஐயோ கடவுளே, பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்குது. என்னாலேயே கொஞ்ச நேரம் நிற்க முடியல, அதனால தான் ஓடி வந்தேன். உங்களுக்கு வேற வேற ஏதாவது உதவி வேணுமா?
உதவி வேணும்மா.
என்ன உதவி வேணும்?
எனக்கு கொஞ்சம் நல்லா போ கடை போடுற மாதிரி, எனக்கு மாவு கடை போடுற மாதிரி எனக்கு உதவி பண்ணி கொடுங்கம்மா. இப்படி இருக்கிறதுனால மிஷின் மிஷினில் தான்மா அரைக்கிறேன்.
அப்படியே இந்த மாவு எங்கேருந்து அரைச்சிட்டு வரீங்க? நீங்கள் கையில் ஆட்டிக்கிறீங்களா? ஐயோ மிஷினில் காசு ஆகுமே.
ஆமாம்மா, நூறுரூவா ஆகுது. ஒரு ஒரு நேரம் கம்மியாக போட்டால் ஐம்பது ரூபா ஆகுது.
ஆ நீங்கள் உங்கள் வீட்டில் அரைக்கலையா?
கிலோவுக்கு இருபது ரூபா கேட்குறாங்க. வீட்டில் கல் கூட இல்லைம்மா. இல்லைன்னா அதை கொடுத்தா நான் இருபது ரூபா கொடுத்து நான் வாங்கி ஏம்மா அரைக்கிறேன்.
ஐயோ கடவுளே. பசங்க யாரும் ஹெல்ப் பண்ணலையா உங்களுக்கு? உங்கள் பசங்க?
நான் போய் அவங்களுக்கு தொல்லை கொடுத்தா நம்ம அம்மா நம்மளுக்கு தொல்லையாக இருக்கிறாங்களேன்னு அவங்க நினைக்கக்கூடாது.
ஆ சொல்லக்கூடாது.
அதனால் நான் அவங்க ரெண்டு பேரையும் ஃப்ரீயாக விட்டேம்மா. அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்துக்கிட்டோம்.
பாருங்க மக்களே, அவங்க பசங்க இருந்தும் இருந்தாலும் வந்து அவங்கள தொல்லை பண்ணக்கூடாதுன்னு அவங்க இந்த மாவு வியாபாரத்தை இந்த அடிக்கிற வெயில்ல அவங்க வந்து போட்டிருக்காங்க. பார்க்கவே மனசு கஷ்டமா இருக்குது. என்னம்மா நீங்க? சரிங்கம்மா, உங்களுக்கு வேற ஏதாவது உதவி வேணுமா? செஞ்சே ஆகணும் உங்களுக்கு. நீங்க சொல்லுங்க நீங்க.
ஆமாம்மா, எனக்கு கிரைண்டர் ஒன்று வாங்கி கொடுத்துருங்கம்மா.
அப்புறம்
எனக்கு இது போட்டு வச்சுன்னு உட்கார்ற மாதிரி ஒரு டேபிள் வாங்கி கொடுங்க.
டேபிளா? அது இருந்தால் நீங்கள் அழகாக நீங்கள் ரன் பண்ணிப்பீங்களா?
ஆமாம்மா, நான் ரன் பண்ணிக்கிறேம்மா.
வேற எதுவும் வேணுமா?
ஆமாம்மா, இந்த மாதிரி வெயில் இல்லாமல் இருந்தால் ஒரு கொடை கிட இருந்துச்சுன்னா கூட போதும்மா. நான் எனக்கு பொழுது விடிஞ்சால் பொழுது சாயிற வரைக்கும் நான் இந்த வியாபாரம் தான்மா பார்த்துக்கணும்.
ஐயோ சரிம்மா சரிம்மா. நீங்கள் எதுக்குமே நீங்கள் கவலை நீங்கள் எதுக்குமே நீங்கள் கவலைப்படாதீங்க.
நான் அதை பார்த்து
கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த கிரைண்டரும் அப்புறம் நீங்கள் இந்த டேபிள்ஸ்லாம் சொல்லியிருக்கிறீங்க, நான் கண்டிப்பாக வாங்கிட்டு வரேன்.
ம் டேபிளுங்கம்மா. ஆ
இது முடிஞ்ச உடனே கிளம்பிடுவீங்களா இல்லை இங்கே தான் இருப்பீங்களா?
இல்லைம்மா, இது விற்கிற வரைக்கும் நான் இருப்பேம்மா. அந்த இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் நகல் வந்துடும்.
ஆ சரிம்மா, நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க.
அப்படியே உட்காந்துட்டு. சரி.
இங்கே இருங்க, வெயிலில் நிற்காதீங்க.
ம்
நான் உடனடியாக நான் போயிட்டு உங்களுக்கு வேணுங்கிற எல்லா பொருளுமே வாங்கிட்டு வரோம். நீங்கள் எதுக்குமே நீங்கள் கவலைப்படாதீங்க. இங்கேயே நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், சரியா?
சரிம்மா. சரி சரிம்மா.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ, உங்களுக்கு கிரைண்டர் தானே வேணும், அப்புறம் அந்த டேபிள்ஸு கொடைலாம்.
ஆமாம்மா.
சரி, நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆமாம்மா. சரி சரிம்மா.
கவலைப்படாதீங்கம்மா. ஆ, வந்துடுறேன், வெயிட் பண்ண.
சரிம்மா. அப்படி
முதல்ல கிரைண்டர்
எப்படியே வைங்க, எப்படியே வைங்க.
அப்படியே வைங்க, அப்படியே வைங்க. டேபிள் இந்தாங்கம்மா, வாங்கி வைங்க அப்படியே. குண்டானே ஆ போடுங்க,
அது மேலே பொறுமையாக வைங்க.
அப்படியே வைங்க. இந்தாங்க. ஆமாம் ஆமாம்,
ஃபுல்லாக வச்சு வியாபாரம் பார்க்கணும். நான் அப்படியே வச்சு
அப்படியே வைங்க, உள்ள வைங்க. வாங்க வாங்கம்மா, சந்தோஷப்பா.
ரொம்ப சந்தோஷம்மா எனக்கு, ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி. ஆ, இப்போ நம்ம செட் பண்ணுவோமா?
செட் பண்ணுங்க.
ஆ, கடையை வாங்க.
ம்
கவர்
இது பண்ணு.
இருங்க, வா கிட் போடுங்க. எங்கம்மா? இந்தாங்க, அப்படியே ஊத்துறத கவர் பண்ணிக்கோ. ம், உள்ள உள்ள காட்டு, உள்ள காமிச்சு மேலே காட்டு. ம் ம் மூடி காட்டுக்குமா. ம் ம் பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
வாங்கம்மா, இங்கே வாங்க, இது தூக்குங்க.
அது தூக்கி அது மேலே வைக்க முடியாது.
ஆமாம் தூக்குங்க. நான் சொன்ன ஒரு அடையாளம் இருக்கும்.
ம்
வாங்க, கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு.
சைடு
ம்
இன்னும் கொஞ்சம் திருப்பிக்க.
ம்
இதெல்லாம் எங்கே வைப்ப?
வா, இப்படி வா.
வைக்க முடியாது. இப்படி சைடுல வச்சுறியா?
ஆ விடுங்க, அப்படியே இருக்கட்டும். ம் போடுங்க. ம் போடுங்கம்மா, போடுங்க இதை. ம் ஏ வாப்பா,
அது போதுமே.
போப்பா போப்பா, கிட்ட
ஆ
காட்டுங்கம்மா. ம் வைங்கம்மா. ஓகே, நல்லா இருக்காம்மா?
ஆ நல்லா இருக்குமா. எனக்கு இது போதும்மா. மனம் ரொம்ப நிம்மதியாக இருக்கும்மா.
நிம்மதியாக இருக்கா? வாங்க,
மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குமா.
கயிறு கட்டுவோமா?
ஆ கட்டுவோம்மா.
வாங்க, கட்டுங்க அந்த இடத்துல. ம் நல்லா இருக்காம்மா?
நல்லா இருக்குமா.
வாங்க, அப்படி வாங்க. ஆ இப்போ ரொம்ப உங்களுக்கு சந்தோஷமாம்மா?
ரொம்ப சந்தோஷம்மா எனக்கு.
இனிமேல் இந்த இதெல்லாம் வேண்டாம் உங்களுக்கு, சரியா?
சரிம்மா.
இனிமேல் நீங்கள் வந்து நடல் நன் நிழல்ல தான் இருந்து வியாபாரம் பார்க்கணும், சரியா?
சரிம்மா.
உங்களுக்கு இவ்வளோ பொருள் யார் வாங்கி கொடுத்துருக்கா தெரியுமா?
யாரும்மா வாங்கி கொடுத்துருக்கா தெரியலையேம்மா.
தெரியலையா? இங்கே வாங்க, அப்படி வாங்க.
நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம், நம்ம அன்பு இல்லம் வந்து உங்களுக்கு கிரைண்டரு, அப்புறம் பெரிய அண்டாவோ, அப்புறம் அரிசி மூட்டை,
ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. அண்டா, டேபிளு, அரிசி, எடை மிஷினு, கொடை, லைட்டு, ரொம்ப சந்தோஷம்.
ஆ எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா? ஆ இப்போ வந்து உங்களோட குறைகளை வந்து நம்ம தீட்டாச்சு. இவ்வளோ பொருளுமே வந்து உங்களுக்கு சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து உங்களோட தொழில் முன்னேற்றத்திற்கு நீங்கள் படுற கஷ்டத்தை பார்த்து அவங்க இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
ரொம்ப சிறப்பான ஒரு விஷயத்தை வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம்.
நீங்கள் என் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அந்த அன்பு இல்லத்திற்கு? கிளாஸு
இந்த உலகத்தில் ஒரு டீ கொடுக்கறது கூட யோசிக்கிற உலகம் இந்த அளவுக்கு எனக்கு உதவி பண்ணிக்கிறாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. எனக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது.
அழுவாதீங்க, அழுவாதீங்க, அழுவாதீங்கம்மா, அழுவாதீங்க. நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, சரியா? நீங்கள் இதை வச்சு முன்னேறுங்க. நம்ம அன்பு இல்லம் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளவோ உதவிகளை வந்து அவங்க வந்து இல்லாத மக்களுங்களுக்கு அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து நல்லபடியாக வந்து நீங்கள் ரன் பண்ணணுன்றதுக்காக மட்டுமே அவங்க வந்து நீங்கள் கணவர் இல்லை ரெண்டாவது, அதனால அவங்களுக்கு இவ்வளோ சிறப்பாக அவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க அன்பு இல்லம். இன்னும் பல மக்களுக்கு அவங்க செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த ஆயத்தமாயிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க.
சரியா? நீங்கள் எதுவும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போ உங்கள் மனசு எப்படி ஹாப்பியா?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதும்மா. எந்த ஒரு கவலையும் இல்லை. இது எனக்கு பல வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச உதவியாக இப்போ நான் ஒரு ஆளாக நிற்கிற மாதிரி நினைக்கிறேன். இந்த இந்த உதவியில் நான் இனி நான் வந்து முன்னேறிடுவேன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
அப்படியா? அப்படியா?
நான் இதை வச்சே நான் வருமானத்தை பார்த்து என்னுடைய பொழப்பை நான் நடத்திக்குவேம்மா.
சரியா, பார்த்துக்கிறீங்க. பார்த்து
அம்மா, அன்பு இல்லத்துக்கு ரொம்ப நன்றிம்மா. அம்மா, நான் பிளாட்ஃபாரத்தில் இருந்தேம்மா, என்னை கோபுரத்தில் தூக்கி வச்சுருக்கீங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா. எனக்கு மனசு ரொம்ப நிறைவாக இருக்குது. வேதனையும் சொ எனக்கு ச சந்தோஷமாக தெரில, ஆனால் கஷ்டமும் மனசு ரொம்ப வே கஷ்டத்தில் இருக்குமா எனக்கு. என்னை இந்த அளவுக்கு நீங்கள் நிப்பாட்டுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலம்மா. நான் நினச்சி பார்க்காத அளவுக்கு வரவே எனக்கு சந்தோஷத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரிலம்மா. எனக்கு எனக்கு மனசு ரொம்ப நிறைவாக இருக்குதும்மா.
அது மட்டும் இல்லாமல் அன்பு இல்லம் வந்து உங்களுக்கு இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உட்கார சேர்ஸ் உங்களுக்கு அந்த சேர்ஸ் கொடுத்துருக்காங்க.
சேரு, ஆமாம். ம்
நீங்கள் உட்காந்து வியாபாரம் பண்ணுங்க.
ம்
பத்தாவதுக்கு வந்து எமர்ஜென்சி லைட்டு, நைட்டில் வியாபாரம் பண்ணீங்கன்னா இந்த லைட் போட்டு நீங்கள் வியாபாரம் பண்ணுங்க.
லைட்டு. ஆ சரிம்மா.
இந்தாங்க.
ம்
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் அவங்க பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எடை மிஷின் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா கிலோ கணக்கில் நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணிக்கலாம் இல்லையா?
ம் ம்
கிலோ கணக்கில் தான்
ம். இப்போ குப்புற கவுத்தடி.
உங்களுக்கு எடை மிஷினும் நீங்கள் கிலோ கணக்கில் இருந்து போட்டு நீங்கள் வந்து எடை மிஷின் வந்து நீங்கள் வியாபாரம் பண்ணிக்கலாம். சரியா?
சரி.
நீங்கள் மாவு அரைச்சி ஒரு கிலோ ரெண்டு கிலோ பண்ணிக்கலாம். இதுவும் அவங்க வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. அது மேலே வை.
எல்லாமே வச்சு நீங்கள் வந்து உங்களோட தொழிலை வந்து இங்கே ரன் பண்ணிக்கலாம். சரிங்களா?
ரன் பண்ணுறேம்மா நான்.
அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து நீங்கள் வந்து கஷ்டப்பட போகிறீங்க அப்படின்றதுக்காக வந்து இல்லாமல் உங்களுக்கு மல்லிகை பொருள் அரிசி மூட்டை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அதை வச்சு நீங்கள் வந்து உங்களோட வா வாழ்வாதாரத்தை முன்னேறித்துக்கோங்க.
சந்தோஷம். ம்.
வியாபாரம் நீங்கள் விற்று நீங்கள் நல்லபடியாக இருக்கணும் தான் அன்பில் வந்து உங்களுக்கு செயல்படுத்திகிட்டு இருக்காங்க.
ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றியா.
நன்றி.
பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உதவியை எங்கே பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை அடுத்த ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் காந்தி நகரில் ஒரு ஆதரவற்ற பெண்மணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவரால் கைவிடப்பட்ட பெண்மணிக்கு இந்த உதவி வந்து அவங்க அழகாக பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க. இதை வச்சு அவங்க அழகாக முன்னேறணுன்றது ஒரே நோக்கத்தோட நம்ம அன்பு இல்லம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மென்மேலும் வந்து இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு ஒரு விஷயத்தை வந்து அவங்க ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வந்து அவங்க ரோட்டில் பிளாட்ஃபார்மில் இந்த கடையை வச்சு ரன் பண்ணதுனால அவங்களுக்கு அந்த வியாபாரத்தையும் முன்னே முன்னேற்றத்திற்கும் கொடுத்து, இரண்டாவது அந்த மாவுலாம் அவங்க அரைச்சிட்டு வராங்க இல்லையா, வெளியே போயிட்டு அந்த அரைச்சிட்டு வர்றதுக்காக அதையும் தவிர்த்து அவங்க வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து வாங்கி கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரைண்டர் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதை வச்சு அவங்க வந்து வாழ்நாள் முழுவதுமே அவங்க ரன் பண்ணிப்பாங்கன்ற மட்டும் ஒரே நோக்கத்தோட நம்ம அன்பு இல்லம் கண்டிப்பாக செய்கிறாங்க. நம்மள நம்மளோட கருணை இல்லம் அன்பு இல்லம் அப்படின்னா ஒரே எண்ணங்கள் எது தோணுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லத்திற்கு மட்டும்தான் மொத்த பெருமையும் போய் சேரும்னு நான் நினைக்கிறேன். அவங்களோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. ரெண்டாவது அவங்கெல்லாம் பயனடையணும் நம்ம அப்படின்னு அன்பு இல்லத்துக்கிட்ட ஒவ்வொரு முறையுமே ஒவ்வொரு நபரை வந்து நம்ம எடுத்துக்காட்டா அவங்க அழகாக இந்தியாவில் கால் பதிச்சுக்கிட்டு வராங்க. பல குறைகளை தீர்த்துக்கிட்டு வர்றது. இந்த குறைகளை வந்து இந்த அவங்களோட நேம் வந்து பார்த்தீங்க, உங்கள் பேர் என்னங்கம்மா? அலமேலு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அந்த அம்மாவிற்கு இந்த உதவியை வந்து அன்பு இல்லம் பண்ணியிருக்காங்க. சிறப்பாக இருக்குது. பார்த்தா இந்த மாவு கடை மட்டும் இல்லாமல் அவங்க ஃபுல்லாக ஒரு ஓனராகவும் ஆக்கி கொடுத்துருக்காங்க நம்ம அன்பு இல்லம். நீங்களே பார்த்துருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம். நீங்கள் நல்லபடியாக இருக்கணுமா, சரிங்களா? எந்த ஒரு குறையும் இல்லாமல் நம்ம அன்பு இல்லம் வந்து எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. சிறப்பான வேலையை வந்து நம்ம அழகாக ஒரு பெண்மணிக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்தில் இவங்களை வந்து நம்ம இந்த தொழில் வந்து அன்பு இல்லம் வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
மென்மேலும் வந்து இந்த மாதிரி ஒரு செயலை வந்து எல்லாருக்குமே நீங்கள் செய்யணும். பார்த்தீங்கன்னா அவங்க இதனால் அவங்க பயனடைஞ்சு அவங்களோட வாழ்க்கை தரத்தை முன்னேற்றத்திற்கு ஒரு ஆதரவற்ற பெண்மணிக்கு, கணவர் இல்லாத பெண்மணிக்கு வாங்கி கொடுத்த அன்பு இல்லத்திற்கு கண்ணீர் மல்க நன்றிகளும் சொல்ல முடியாத வார்த்தைகளும். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja அம்மா. நன்றி, வணக்கம் அம்மா. பார்த்து பத்திரம். அன்பு இல்லை உங்களுக்காக வச்சு கொடுத்துருக்காங்க. நல்லபடியாக நீங்கள் ரன் பண்ணுங்க. எல்லாமே உங்களுக்கு கிரைண்டரு அண்டா முதல் கொண்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு வரட்டுமா?
ரொம்ப நன்றிம்மா. போயிட்டு வாங்க.
வரேம்மா.